ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றில் எந்த தடையாணை சட்டத்திற்கு புறம்பாக ஒருவரை அடைத்து வைத்திருந்தால் அவரை வெளிக்கொணர்வதற்கு பயன்படுகிறது? Option B habeas corpus, option B mandamus, option C quo warranto, option D prohibition. கீழ்கண்டவற்றில் எந்த தடையாணை சட்டத்திற்கு புறம்பாக ஒருவரை அடைத்து வைத்திருந்தால் அவரை வெளிக்கொணர்வதற்கு பயன்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் option A habeas corpus. இரண்டாவது கேள்வி, தமிழக சட்டப்பேரவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? Option A 234, option B 235, option C 231, option D 232. தமிழக சட்டப்பேரவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? கேள்விக்கான சரியான பதில் 234. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். லோக்சபாவில் அதிகாரப்பூர்வ முதலாவது எதிர்க்கட்சி தலைவர் யார்? Option A Indira Gandhi, option B Somnath Chatterjee, option C Atal Bihari Vajpayee, option D SP Chauhan. லோக்சபாவில் அதிகாரப்பூர்வ முதலாவது எதிர்க்கட்சி தலைவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி SP Chavan. இந்த வீடியோக்கான கடைசி கொஸ்டின் என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் அமைச்சரவைகளையும் துறைகளையும் துவங்குவதும் ஒழிப்பதும் எதன் பணியாகும்? ஆப்ஷன் ஏ செய்தித்துறை பணி, ஆப்ஷன் பி திட்டக்குழுவின் பணி, ஆப்ஷன் சி சட்டமன்ற பணி, ஆப்ஷன் டி நீதித்துறையின் பணி. இந்தியாவில் அமைச்சரவைகளையும் துறைகளையும் துவங்குவதும் ஒழிப்பதும் எதன் பணியாகும்? கேள்விக்கான சரியான பதில் திட்டக்குழுவின் பணி.